ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to கனவு இல்லம் மனை சேனல். நான் உங்கள் இன்ஜினியர் கலையரசன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம திருச்சி வயலூர் ரோட்டில் வாசன் வேலி அப்படிங்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷனில் தான் நம்ம இந்த டூ பிஹெச்கே இண்டிவிஜுவல் விழா விட கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வீடு இருக்குது. வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே சேமாக இருக்கும். ஆக்சுவலி ரெண்டுமே அப்படியே டிட்டோவாக இருக்கும். ஸோ மக்களே, இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், திருச்சி கார்ப்பரேஷன் லிமிட்டில் வயலூர் ரோட்டு மேலே வாசன் வேலியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, பில்டப் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. நல்ல ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க இந்த வீடு. முன்னாடி எலிவேஷன் பாருங்கள், ஒரு பக்காவான இப்போ உள்ள ட்ரெண்டில் அழகாக எம்எஸ் கிரில் கிட் கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து டைல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே வந்து எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு பக்காவாக நீட்டாக இருக்கும். கார்ப்பரேஷன் லிமிட்னாவே தெரியும் உங்களுக்கு. முக்கியமான விஷயம் காவிரி தண்ணி வாட்டர் கனெக்ஷன் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒரு டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோட்டு மேலே வடக்கு பார்த்து ஒரு டூ பிஹெச்கே. வாங்க உள்ள போகலாம். ஒரு தாராளமான கார் பார்க்கிங் ஏரியாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு எப்பவும் சொல்கிறதா நம்ம வீடியோவில் ஒரு இனோவா காரில் அது இனோவா கார் நிப்பாட்டி ஒரு ரெண்டு பைக்ஸ் ஒரு மூணு பைக்ஸ் நிப்பாட்டலாம். ஒரு அவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறோம். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா போர்வெல் கொடுத்துருக்குறோம், சம்பு கொடுத்துருக்குறோம். போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஃபீட்டில் வந்து போட்டிருக்கோம். சம்புமே அங்கே இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. கார்ப்பரேஷன் லிமிட்லங்கிற மாதிரி நல்லா ஸ்பேசியஸான கார் பார்க்கிங். நல்லா பாருங்கள். ஆக்சுவலாக ரெண்டு கார் நிப்பாட்டலாம். மேலே போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் வாஸ்து முறைப்படி எங்கே கொடுக்கணுமோ அதே சேம் ப்ரொவிஷனில் நம்ம வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செட் பேக் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட்டு, அதே மாதிரி உங்களுக்கு அங்கிட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட் கொடுத்துருக்குறோம். நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. கிட்டத்தட்ட வாங்க, இது வீடியோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் டோருக்கு போகிறதுக்கு இப்போ ஒரு நிறைய நிறையா ஸ்டெப்ஸ் ஏறி போகிற மாதிரி இருக்கும். நல்ல இப்போ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட் ரெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து சிட்டிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் மீட்டர் பாக்ஸ் இருக்குது. ஒரு விசாலமான நல்ல ஒரு ஆக்சுவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ் பார்க்க கொஞ்சம் கிராண்டாக ரிச்சாக இருக்குது. ஃபுல்லாகவே எம்எஸ்ல கொடுத்துருக்கோம். மஸ்கிட்டோட கொடுத்துருக்கோம். சேஃப்டி கேட்டு மஸ்கிட்டோ கேட்டோட கொடுத்துருக்குறோம். பாருங்க, விண்டோவாக இருக்கட்டும் ஃப்ரேமாக இருக்கட்டும் எப்போதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டீ கூடல ஃபஸ்ட் கிளாஸ் டீ கூட தான் கொடுப்போம். சேம் அதே தான் கொடுத்துருக்குறோம். உள்ளே வந்தோடனே ஒரு மிகப்பெரிய ஒரு தாராளமான ஒரு ஹால். ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இவ்வளோ பெரிய ஹால் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்குறோம். ஹாலும் சரி, அதே மாதிரி டிவி யூனிட் சரி. மேலே ஃபால் சீலிங் பாருங்கள், பிங்க் அண்ட் ஒயிட் ரெண்டே கலர் காம்பினேஷனில் பார்க்குறதுக்கு ஃபால் சீலிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாக டிவைட் பண்ணி ஹாலையே ரெண்டாக டிவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அது வந்து நம்ம ஹாலாகவும் ப்ரொவைட் பண்ணிக்கலாம், இல்லை டைனிங் ஏரியாவும் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு அழகான நீட்டான ஒரு ஹால் கொடுத்துருக்குறோம். டிவி யூனிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய டிவி யூனிட் பாருங்கள். தாராளமாக சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸில் செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் டிவி நம்ம வந்து இதில் வைக்கலாம். அவ்வளோ பெரிய தாராளமான ஒரு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டிவி கொடுத்துருக்குறோம். இது வந்து பூஜா யூனிட் கொடுத்துருக்குறோம். தேவைன்னா நீங்கள் ஒரு பூஜா யூனிட் இங்கே கொடுத்துக்கலாம். பூஜா யூனிட்டுக்கும் இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறோம்.
நல்ல ஒரு தாராளமான ஹாலு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து காரணம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியா ப்ரொவிஷன் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் டைனிங் ஏரியா கூட ப்ரொவைட் பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் உங்களுக்கு வாஷ் மிஷின் கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் வந்து காமன் டாய்லெட் இங்கே கொடுத்துருக்குறோம். காமன் டாய்லெட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைல்ஸ் பாருங்கள், எல்லாமே செம்மையாக அவங்க நல்ல லுக்காக டைல்ஸ் ஃபுல்லாகவே செவன் ஃபீட் டைல்ஸ் லே பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமன் டாய்லெட்டுமே வந்து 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 வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கொடுத்துருக்குறோம். டைனிங் ஹால், அதாவது ஹாலு டைனிங் ஹாலுக்கு அடுத்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீட்டாக அழகான ஒரு கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா லென்த்தாக கொடுத்துருக்குறோம். ஒரு த்ரீ ஃபீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனோட ஒர்க்கிங் டேபிள் கொடுத்துருக்குறோம். ஃபுல்லாக பாருங்கள், டைல்ஸ் பாருங்கள், செவன் ஃபீட் ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்கிறோம். எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு போர் வாட்டர் வர மாதிரி அங்கேயுமே கொடுத்துருக்குறோம். இன்னொரு ஒரு இதுவும் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு ஃபுல்லாக ஃபேபர் கம்பெனியில் சிம்னி கொடுத்துருக்குறோம். கீழே ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வுட் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு என்ன வைக்கணுமோ எல்லாமே கொடுத்துருக்கோம். தாராளமாக இருக்கும். ஆயில் புல் அவுட்டுக்கு எல்லாமே இதில் இருக்குது ஆக்சுவலாக. அதே மாதிரி இங்கிட்டு சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்குறோம். ஃபுல்லாக லாஃப்டாக இருக்கட்டும், மேலேயுமே போய் கொடுத்துருக்குறோம். கிச்சனுக்கு வெளில அவுட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோர் கொடுத்துருக்குறோம். நல்லா ஸ்பேசியஸாக காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கும் கிச்சன். அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நல்லா பக்காவாக பிளான் பண்ணி நார்த் ஃபேஸிங்கில் எது எது எந்த கார்னரில் வரணுமோ நல்லா வாஸ்து முறைப்படி அந்த அளவுக்கு பக்காவாக கொடுத்துருக்குறோம். கிச்சனாக இருக்கட்டும் ஹாலாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீசெண்டான இடத்துல இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போகிறோம். வாங்க. கிச்சன் பக்கத்துலேயே இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான சைஸில் கொடுத்துருக்குறோம். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி மேலே லாஃப்ட் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஃப்ட்டில் கொடுத்துருக்கோம், பொசிஷன் கொடுத்துருக்குறோம். இங்கேயுமே ஃபால் சீலிங் ஹாலில் என்ன கொடுத்துருக்குறோமோ சேம் அதான் பிங்க் அண்ட் ஒயிட்டில் ஒரு நார்மலான வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபால் சீலிங் கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் அட்டாச் எப்பவுமே தெரியும் உங்களுக்கு, காமன் சாரி அட் மாஸ்டர் பெட்ரூம்னாவே அதை வந்து வந்து அட்டாச் கொடுப்போம் அப்படின்ட்டு. அதே தான் சேம் தான். ஃபுல்லாகவே செவன் ஃபீட்டு ஃபுல்லாகவே டைல்ஸ் லே பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்னில் டாய்லெட் கொடுத்துருக்குறோம். பார்க்குறதுக்கு எல்லாமே ரிச் அண்ட் கிராண்ட் லுக்கில் பண்ணியிருக்கிறோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்குறோம். மேலே லாஃப்ட்டில் ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்குறோம். நிறையா கொடுத்துருக்குறோம் அந்த வீட்டில். நீங்கள் வந்து இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அப்படி பண்ணலாமே, இது அப்படி பண்ணலாமே அப்படிங்கிறத பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா ஒவ்வொன்றும் பார்த்து நீட்டாக அவ்வளோ பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த வீட்டோட செகண்ட் ரூம் பார்க்க போகிறோம். வாங்க. செகண்ட் ரூமே வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டான சைஸு. எல்லா ரெண்டு ரூமுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவாக வந்து டிவி யூனிட் கொடுத்துருக்குறோம். முக்கியமான விஷயம், ரெண்டு யூனிட்டுக்குமே டிவி, ரெண்டு ரூமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் சின்னதாக வைக்கிற மாதிரி ஒரு யூனிட் கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே லாஃப்ட் கொடுத்துருக்குறோம் நம்ம. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கேயுமே ஸ்டோரேஜ் ஸ்பேஸை பெருசாக கொடுத்துருக்குறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிரர் கொடுத்துருக்குறோம். இங்கேயுமே ஃபால்ஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிங்க்கு. இந்த வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே யூனிஃபார்மாக இருக்கும். மேக்ஸிமம் பார்க்குறதுக்கே நல்லா ரிச் லுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ மக்களே, இது வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருச்சி கார்ப்பரேஷன் லிமிட்டில் வாசன் வேலி அப்படிங்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷன் தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை சுற்றி சரௌண்டிங் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத மேலே பார்த்துட்டு வாங்க. வெளியில் கார் பார்க்கிங்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ஸ்டேர் கேஸ் வழியாக மேலே ஏறி போனோம் அப்படின்னு இருப்பீங்க, வீடு தேடிக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஒரு நார்மலான பட்ஜெட்டில் வீடு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாசன் வேலி தான். ஸோ மக்களே, ஃபைனலாக நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, பில்டப் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நார்த்து, நல்லா ஸ்பேசியஸான hall, kitchen, bedroom, car parking எல்லாமே கொடுத்து இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எண்பது லட்சம் மட்டுமே. ஸோ மக்களே, உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, சைட் விசிட் பண்ணணும், புக் பண்ணணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.